ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். பிறந்திருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்துக்கான இந்த புத்தாண்டுக்கான புதிய காலண்டரை உங்கள் வீட்டில் இந்த திசையில் தான் நீங்கள் மாட்டணும். மாற்றவே கூடாத திசைன்னு சில திசைகள் இருக்குது. அதே மாதிரி இந்த திசையில் மாட்டினா உங்கள் குடும்பத்துக்கே நல்லது நடக்கும். அதோட விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ புதிய காலண்டரை வீட்டில் எந்த திசையில் மாட்டலாம் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். புது வருஷம் பிறந்துருச்சு, புதிய கேலண்டரும் வாங்கியிருப்பீங்க. புதிய கேலண்டர் தானே, அதை வாங்கி ஏதாவது ஒரு இடத்துல ஆணியில் மாட்டிடுவோம், ஜன்னல் கயிறில் கட்டி தொங்க விட்டுறலாம்னு நினைப்போம். ஆனால் அப்படி கிடையாது. நாள் காட்டி அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நாள், காலம், நேரம் இது மூணையும் கடந்து போனால் அது நம்ம கைக்கு திரும்ப வரவே வராது. அப்படிப்பட்ட நாட்களை நமக்கு சொல்லக்கூடிய அந்த நாள் காட்டி இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இதை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் எந்த திசையில் மாட்டி வைக்கணும், தினந்தோறும் அந்த நாள்காட்டியை பார்க்கும்போதோ இல்லை நாள்காட்டியில் டெய்லி கேலண்டராக இருந்தால் அந்த டெய்லி கேலண்டரை கிழிக்கும் போதோ என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கேலண்டரில் தேதி கிழிக்கிறதுல என்ன பெருசாக மாற்றம் வந்துட போகுது? அதே கேலண்டர் தான், அதே திசை தான், வீட்டில் எந்த இடத்துல இடம் இருக்கோ அங்கே மாட்டி வைக்க போகிறோம் அப்படிங்கிற கேள்வி வரும். கரெக்டு தான். நீங்கள் ஒரு நாள் நட்சத்திரம் பார்க்குறதா இருந்தாலும் சரி, புதுசாக ஒரு வியாபாரம் ஒன்று ஆரம்பிக்க போகிறீங்க, இந்த வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கணும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கணும். அதே மாதிரி உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ நிச்சயதார்த்தம் வைக்கிறீங்க, மணப்பெண் வீடு பார்க்க போகிறீங்க, இல்லை திருமணத்துக்கு தேவையான ட்ரெஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாள் நட்சத்திரம் பார்ப்பீங்க. எல்லா நாட்களையும் போய் நீங்கள் எடுத்துட முடியாது. அப்படி உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள் இந்த கேலண்டர். அது டெய்லி கேலண்டராக இருந்தாலும் சரி, மந்த்லி கேலண்டராக இருந்தாலும் சரி, கேலண்டர் அப்படிங்கிறது, அந்த நாள்காட்டி அப்படிங்கிறது வருடத்தோட முதல் நாள் நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய முதல் பொருள். சொல்லப்போனால் வருடம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் கைக்கு அது வந்துடும். நீங்கள் வருடத்தில் எல்லா மாதங்களும் மளிகை பொருட்கள் வாங்கக்கூடிய கடைகள்லேருந்து உங்களுக்கு இலவசமாக வந்திருக்கலாம். இல்லை நீங்கள் வாங்கக்கூடிய கேக்கு, ஸ்வீட்டு இது மாதிரி பேக்கரியிலேருந்து கூட உங்களுக்கு இலவசமாக இந்த நாள்காட்டி வந்திருக்கலாம். அது எல்லாத்தையும் நீங்கள் இந்த ஜனவரி மாதத்துக்கு முன்னாடி, அதாவது டிசம்பர் மாதத்துலேயே கூட உங்கள் கைக்கு நீங்கள் வாங்கியிருக்க முடியும். என்னதான் உங்களுக்கு இலவசமாக யாராவது அன்பளிப்பாக அந்த கேலண்டரை கொடுத்தாலும் கட்டாயம் உங்களோட கை செலவை போட்டு ஒரே ஒரு கேலண்டர், அது உங்களோட உள்ளங்கை அளவுக்கு இருந்தால் கூட போதும். பேக்கெட்டில் வைக்கிற மாதிரி பேக்கெட் கேலண்டராக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் உங்கள் கையால் வாங்கி கொடுக்கணும். அவங்க தொழிலோட வியாபாரத்துக்காகவும் அவங்க கடையோட முன்னேற்றத்துக்காகவும் நிறைய பேர் கேலண்டர் அடித்து கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அவங்க மனசு பெரிய மனசு தான், அதை நம்ம பாராட்டி தான் ஆகணும். அவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய அன்பளிப்பாக கொடுக்கக்கூடிய கேலண்டரை நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். அது போக உங்களோட கை காசு ஒரு பத்து ரூபாய் கொடுத்தாவது வீட்டில் வாங்கிட்டு வந்து கேலண்டரை மாட்டுறீங்கன்னா அது உங்களோட சம்பாத்தியத்தில் உங்கள் ஊதியத்தில் வாங்கிட்டு வந்த ஒரே ஒரு கேலண்டராவது வீட்டில் இருக்கணும். அந்த கேலண்டர் உங்கள் வாழ்க்கையில் இந்த வருடத்தில் பலவிதமான நல்ல விஷயங்களை கொண்டு வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிற நம்பிக்கையும் உங்களுக்கு இருக்கணும். அதே மாதிரி புதிய கேலண்டர் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. மாத கேலண்டராக இருந்தால் பரவாயில்ல, இந்த தின கேலண்டர் இருக்குல்ல, டெய்லி கேலண்டர், அதில் ஒரு ஒரு நாளுக்கு அப்புறமா நீங்கள் தேதி கிழிக்கும் போது நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? தேதி கிழிச்சதுக்கு அப்புறமா அந்த பேப்பரை கசக்கி குப்பைத்தொட்டில் போடுறோம். அப்படி செய்யாமல் இனிமே வரக்கூடிய நாட்களில், இப்போ இன்றைக்கி ஒன்றாம் தேதி, நாளைக்கு ரெண்டாம் தேதி பிறக்குதுன்னா ஒன்றாம் தேதியோட தேதி நீங்கள் கிழிக்கும் போது கசக்கி தூக்கி போடாமல் அந்த ஒரு பேப்பரை சாதாரணமாக நீங்கள் குப்பைத்தொட்டிலையும் போட்டுக்கலாம். இல்லைன்னா அதை பத்திரப்படுத்தி வச்சு உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே விபூதி பிரசாதம் எடுத்துக்கிறதுக்காக பக்தர்கள் வருவாங்கல்ல, அவங்க அந்த விபூதி பிரசாதத்தை மடித்து வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்காக அந்த கேலண்டரை பயன்படுத்துவாங்க. அந்த பேப்பரை ஒரு வாரத்துக்கு பத்து நாட்களுக்கு ஒரு முறையோ நீங்கள் தினமும் சேகரித்து வச்சிருக்கக்கூடிய அந்த கேலண்டர் இருக்குல்ல, அந்த பேப்பர், அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் கோவிலில் கொடுத்துட்டு வரலாம். நீங்கள் கொடுக்கணும்னு இல்லை, நீங்கள் கோவிலுக்கு போகும்போது அந்த விபூதி பிரசாதம் இருக்கக்கூடிய தட்டில் நீங்கள் வச்சுட்டு வந்தாலே அவங்க வர்றவங்க எடுத்துப்பாங்க. நீங்கள் பயன்படுத்தாத உங்களுக்கு தேவையில்லாதன்னு ஒரு பொருள் இருக்குல்ல, அது இன்னொருத்தவங்களுக்கு பயன்படுது, அதுவே பெரிய விஷயம். அதே மாதிரி மாத கேலண்டர் வாங்கும்போது இப்போ ஜனவரி மாதம் இருக்குன்னா அந்த ஜனவரி மாதத்தில் ஒரு முப்பத்தோரு நாட்கள் இருக்கும். நிறைய பேர் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி பிறந்த உடனேயே அந்த கேலண்டர் தேதியை மாற்றிடுவாங்க அடுத்த மாதத்துக்கு. ஆனால் நிறைய பேர் வீடுகளில் கவனக்குறைவாக மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் போன வரைக்கும் அந்த கேலண்டர் வந்து ஜனவரி மாதத்திலே இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அறவே நீங்கள் தவிர்க்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு உன்னிப்பாக ஒரு ஒரு மாதமும் மாதத்தில் ஒரு இரண்டு தேதி கடந்து போகிறதுக்குள்ளேயாவது அந்த மாதத்துக்கான கேலண்டரை நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா பிறக்கக்கூடிய ஒரு மாதம் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஜனவரி மாதத்தில் ஏதோ ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் சந்திச்சிருக்கலாம். நீங்கள் அதை மாற்றாமல் பிப்ரவரி மாதமும் அந்த ஜனவரி மாதத்துக்கான கேலண்டரையே நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன வரும்? அதே ஏற்ற இறக்கங்கள் தான் வரும். ஏற்றங்கள் மட்டுமே சந்திக்கணும், அடுத்த நிலைமைக்கு முன்னேறி போகணும்னா மாத கேலண்டரை மறக்காமல் மாதம் மாதம் மாற்றிடுங்க. சரி, இது எல்லாமே கேலண்டரை பயன்படுத்தக்கூடிய முறைகள். இந்த கேலண்டரை எந்த திசையில் மாட்டணும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. கேலண்டரை தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய சுவரில் மாட்டி வைக்கணும். அப்படி நீங்கள் மாட்டும்போது அந்த கேலண்டர் வடக்கு திசை நோக்கி இருக்கும். கேலண்டரில் இருக்கக்கூடிய சுவாமி ஃபோட்டோவாக இருக்கட்டும், இல்லை என்ன புகைப்படம் வேணால் இருக்கட்டும், அது நீங்கள் தெற்கு திசையில் இருக்கக்கூடிய சுவத்தில் மாட்டினீங்கன்னா அது வடக்கு திசையை பார்த்தவாறு இருக்கணும். வடக்கு திசையை பார்த்து நீங்கள் கேலண்டரை மாட்டினா உங்கள் வாழ்க்கைக்கு நாளுக்கு நாள் உயர்ந்த நிலைக்கு போகிறதுக்கான சில வழிவகைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. அதாவது வீட்டில் தெற்கு திசை செவுர் இருக்குல்ல, அங்கே ஒரு ஆணி அடிச்சோ இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய இடத்துலையோ நீங்கள் கேலண்டரை மாட்டிடுங்க. அந்த கேலண்டர் வந்து வடக்கு திசையை ஃபேஸ் பண்ணி இருக்கும். பூஜை அறையிலையோ வரவேற்பு அறையிலையோ நீங்கள் எங்கே வேணால் மாட்டிக்கலாம். உங்கள் பெட்ரூமோட நீங்கள் கேலண்டரை மாட்டி வச்சுக்கலாம். ஆனால் எந்த அறையில் மாட்டினாலும் தெற்கு திசை இருக்கக்கூடிய செவுத்துல மாட்டி அது வடக்கு திசையை பார்த்தவாறு இருக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி போன வருட கேலண்டர், அதுக்கு முந்தின வருட கேலண்டர் நிறைய பேர் சுவாமி படம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதை தூக்கி போடுறதுக்கு மனசு இல்லாமல் அதை சேகரித்து வைக்கிறத வழக்கம் இருக்குது.
அப்படிப்பட்ட விஷயங்களும் தவிர்க்கிறது நல்லது. சுவாமி படம் இருந்துச்சுன்னா சுவாமி படத்தோடு இருக்கக்கூடிய அந்த கேலண்டரை உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு கொண்டு போய் வச்சுட்டு வந்துருங்க. இல்லை இந்த கேலண்டர் வந்து ரொம்ப சென்டிமெண்ட், இது என் கூட இருந்தால் எனக்கு எப்போவுமே ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் அதை நீங்கள் நீங்களே வச்சுக்கலாம். இல்லை எனக்கு அப்படி எதுவும் பெருசாக இல்லை, இந்த கேலண்டர் வந்து வீட்டில் இருக்குது, சுவாமி படம் இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக அதை தூக்கி போகிறதுக்கு மனசு வரலன்னு நினைக்கிறவங்க கோவிலில் கொண்டு போய் வச்சுட்டு வந்துடலாம், அதுலேயும் தப்பு கிடையாது. அதே மாதிரி பழைய வருட கேலண்டர்களை வீட்டோட அலமாரியில் போட்டு வைக்கிறதையும் தவிர்த்துடுங்க. இந்த ஒரு கேலண்டரில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். தெரியாதவங்களுக்கு இந்த ஒரு பதிவு கட்டாயம் ஒரு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும். அப்படி நீங்கள் வந்து இந்த ஒரு பதிவால் பயன்பெற்றீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு நாலு பேருக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்துக்கான முதல் நாள். இப்போ முதல் மாதத்தில் அடியெடுத்து வச்சிருக்கிறோம். அடுத்து ஒரு பன்னிரெண்டு மாதங்கள் இந்த வருடத்தை நம்ம சந்திக்கணும். இந்த பன்னிரெண்டு மாதங்களில் உங்களுக்கு ஏற்றங்கள் மட்டுமே ஏற்படணும். கிரக தோஷங்களால், நேர காலம் சரியில்லாமல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளால் ஓங்கி விழக்கூடிய அடி ரொம்ப ஓங்கி விழாமல் கொஞ்சம் தாங்கி விழணும். ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்கிறோமோ இல்லையோ, அத்தியாவசியமான பொருட்களுக்கு எந்த பஞ்சமும் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது பல பேரோட எண்ணமாக இருக்குது. இந்த கேலண்டர் மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்தி நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு வந்து கை கொடுக்கும், உதவியாக இருக்கும். அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. இது வரைக்கும் உங்கள் வீட்டில் கேலண்டரை எந்த திசையில் மாட்டி வச்சுருக்கீங்க, அது எந்த திசை பார்த்தவாறு இருக்குது அப்படிங்கிறத கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பதிவுக்கேற்ற மாதிரி அந்த திசையை மாற்றிக்கோங்க. முயற்சி பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் இனிமையான சிறப்பான வருடமாக அமைவதற்கும் உங்களோட கனவுகள் எண்ணங்கள் நிறைவதற்கும் Bhakthi Express சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.